Wish you happy new year. அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புது வருட நல்வாழ்த்துக்கள். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் நிறைய பேருக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துருக்கலாங்க. இந்த வருஷத்தை புது வருஷம் புது துவக்கமாக புது கொண்டாட்டமாக எடுத்துக்கொண்டு உங்களுக்குன்னு ஒரு சில தீர்மானங்களை எடுத்துக்கோங்க. முக்கியமாக அதில் உங்களுடைய நலன் அதிகமாக இருக்கட்டும். உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய உடல் நலம் முக்கியமான விஷயமாக எடுத்துக்கோங்க. பொதுவாக நிறைய பேர் இந்த வருஷத்தில் நான் வந்து உடல் எடையை குறைச்சிடுவேன், அதுக்காக தினந்தோறும் நடப்பேன், எக்ஸசைஸ் பண்ணுவேன், யோகா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்களே ஒழிய ஆனால் செய்ய மாட்டாங்க. இந்த வருஷத்துலேருந்து அந்த மாதிரி எண்ணங்களை நடைமுறைக்கு கொண்டு வாங்க. உங்களுடைய மனசு சந்தோஷமாக இருப்பதற்கும் உங்களுடைய உடல் நலம் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. உங்களுக்காக நேரத்தை ஒதுக்குங்க. உங்களை நீங்களே ரசித்து பாருங்கள். நீங்களே ஒவ்வொரு விஷயத்தை செஞ்சுட்டு உங்களுக்கு நீங்களே பரிசு கொடுத்துக்கோங்க. அதுலேயே எவ்வளவு சந்தோஷம் இருக்கும்னு தெரியுமா உங்களுக்கு? செஞ்சு தான் பாருங்களேன். எப்போவுமே முகத்தில் ஒரு சின்ன ஸ்மைலை வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு சந்தோஷம் பல மடங்காக கிடைக்கும்.